ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி-பதில், ஜூன் இருபத்தி மூன்று. இந்த மரண உலகத்தில் இருக்க வேண்டியது இல்லை. ஆனால் எதற்காக படிக்கிறோம்? அமர உலகத்திற்கு செல்வதற்காக. எந்த ஞானம் உங்களுக்கு இப்போது கிடைத்துள்ளது? ஈஸ்வரனை நினைவு செய்து செய்து சரீரத்தை விட வேண்டும் என்ற ஞானம். மாயையும் சர்வசக்திவான் என்று ஏன் கூறப்படுகிறது? நம்மை சத்யுகத்திலிருந்து கீழே தள்ளிவிடும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது என்பதால். முழு உலகமும் இப்போது எவ்வாறு உள்ளது? சிவனை பற்றி அறியாமல் பக்தி செய்வதில் உள்ளது. இறந்தவர்கள் சொர்க்கம் சென்றதாக கூறுகிறார்கள். ஆனால் எதை செய்கிறார்கள்? இங்கு நரகத்தில் உணவு படைக்கிறார்கள். சங்கம யுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சங்கம யுகத்தில் தேகம் இல்லாத ஈஸ்வரன் கற்பிக்கிறார். சத்யுகத்தில் தேகதாரி கற்பிக்கிறார். யோக அக்னியால் பாவம் சாம்பலாகி துரு நீங்கி ஆத்மா பவித்திரமாகி விடுகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. அனைவருக்கும் சொர்க்கத்திற்கு செல்லும் வழியை காண்பிக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.